சோஷியல் மீடியாஸ்ல ரொம்பவே பாப்புலரா இருக்கக்கூடிய தனுஜா அப்படிங்கிற திருநங்கை பெண் வந்து ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன அப்படின்னா, நாங்க பிறந்ததுல இருந்து அம்மா அப்பா சொந்த பந்தம் ஒட்டு வரவு எதுவுமே இல்லாம தான் வாழ்றோம். ஆனா ஆண்கள் உங்களோட ஷார்ட் டேர்ம் சந்தோஷத்துக்காக எங்ககிட்ட பழகி எங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரி நடிச்சு பாதியிலே எங்களை வந்து ஏமாத்திட்டு போயிடுறீங்க, பாதியிலே எங்களை கைவிட்டுறீங்க. அதுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கை வந்து நரகமா மாறுது. நாங்க அந்த வலியும் வேதனையும் காட்டுறதுக்காக தான் தாலி அறுத்து இங்க இப்படி நின்றுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்கானாக்கா மறுபடியும் இப்படி பேசுறாங்களே, அவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைச்சேன். அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, விழுப்புரம்ல வருஷம் வருஷம் ஏப்ரல் மேல கூத்தாண்டவர் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது நடக்கும். இது ஏப்ரல் 22ல இருந்து மே 6 வரைக்கும் நடக்கும். இது ஒரு 18 நாளைக்கு ரொம்பவே கோலாகலமா கொண்டாடுவாங்க. ஃபர்ஸ்ட் 10-15 நாளைக்கு பாட்டு, டான்ஸ், டிராமா அப்படி இப்படின்னு நிறைய கலை நிகழ்ச்சிகள் வச்சு களை கட்டிடும் அந்த இடமே. அண்ட் இதுல வந்து மிஸ் கூவாகம் அப்படிங்கிற ஒரு அழகி போட்டி கூட நடத்துவாங்க. இதுல வின் பண்ற அழகிகள், இதுல வின் பண்ற திருநங்கை பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு லைஃப்ல அடுத்த ஸ்டெப் போறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த 18வது நாள் வந்து ஒரு முக்கியமான சம்பவம் நடக்கும். மகாபாரத போர்ல வந்து பாண்டவர்கள் வின் பண்ணணும் அப்படின்னா காளிக்கு ஏதாவது ஒரு பலி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வரும். அப்ப எதை பலி கொடுக்கறது, யாரை பலி கொடுக்கறது அப்படின்னு தெரியாம இருக்கும்போது பாண்டவர்கள்ல ஒருத்தனான அர்ஜுனனுக்கும் நாக இளவரசி உலுப்பிக்கும் பிறந்த அரவான் அப்படிங்கிற ஒருத்தன் இருப்பான். இவன் வந்து என்ன பலி கொடுங்க, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு திருமண வாழ்க்கையை ஒரு டைமாவது அனுபவிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கு, ஸோ எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு என்ன கொன்றுங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருப்பான். அதை வந்து அவங்க செயல்படுத்துவாங்க. அப்போ நாளைக்கு இறக்க போற மனுஷனை யார் தான் கல்யாணம் பண்ணுவா? யாருமே பண்ணிக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ கிருஷ்ணரோட லீலைகள் இங்க ஸ்டார்ட் ஆகும். கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா, சீக்கிரட்டா கன்னிங்கா ரொம்பவே பிளான் பண்ணி, ஓகே நான் வந்து என்ன பண்றேன், மோகினியா அவதாரம் எடுத்து அவனை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து மோகினியோட ஃபார்ம்ல வந்து அரவணை கல்யாணம் பண்ணிக்குவாரு. அன்னைக்கு நைட்டு அவன் திருமண வாழ்க்கையை வந்து அனுபவிப்பான். அடுத்த நாள் அவர் வந்து பலி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மகாபாரத கதையில எப்படி வந்துட்டு நாளைக்கு சாக போற அரவானை வந்து மோகினி கல்யாணம் பண்ணி நான் அடுத்த நாள் வந்து தாலி எடுத்து நின்னாலும் அந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்ற மாதிரி தான் இந்த திருவிழா நடக்கும். ஸோ இந்த 18வது நாள் என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லா திருநங்கை பெண்களும் பூசாரி கையால மஞ்சள் கயிறு கட்டிப்பாங்க. அவங்க மனசை பொறுத்த வரைக்கும் அவங்க கூத்தாண்டவரையே கல்யாணம் பண்றதா அவங்க நினைச்சு. இது 18வது நாள் நைட்டு நடக்கிறது. அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கூத்தாண்டவர் இறந்துட்டதா அந்த கோவில்ல இருந்து எடுத்து ஊர் ஃபுல்லா சுத்தி கொண்டு வருவாங்க. அதே டைம்ல இந்த பொண்ணுங்க, திருநங்கை பொண்ணுங்க எல்லாருமே அவங்க வெள்ளப்புடவை கட்டி வளையெல்லாம் உடைச்சி தாலி அறுத்து நின்று அங்க கூட்டமா கூடி ஒப்பாரி வைக்கிறதா பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே வந்து கோலாகலமா நடக்கும் இந்த நாள். இந்த நாள்ல தான் தனுஜா அப்படிங்கிற திருநங்கை பெண் வந்து அவங்களோட உண்மையான வலியும் வேதனையும் அவங்க அதுல அப்படியே கொட்டி சொல்லியிருந்தாங்க. இதுதான் நடந்தது.